புதுயுகம் உறவுகளுக்கு வணக்கம். நாடாளுமன்ற உறுப்பினரும் யூடியூபருமான அர்ச்சுனாவை, ராமநாதன் அர்ச்சுனாவை கைது செய்யுமாறு அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவு. யாழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை கைது செய்யுமாறு அனுராதபுரம் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டிருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அனுராதபுரம் ரம்பேவ பகுதியில் போக்குவரத்து இடையூறு விளைவிக்கும் வகையில் விளக்குகளை ஒளிரச் செய்து தனது வாகனத்தை ஓட்டிச் சென்றதாகவும், இதன்போது போக்குவரத்து கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் சிலர் அர்ச்சுனாவின் வாகனத்தை நிறுத்தி அவரது தேசிய அடையாள அட்டை மற்றும் சாரதி அனுமதி பத்திரத்தை கோரியுள்ளனர். இதன்போது ஆவணங்களை வழங்க மறுத்து போலீஸ் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஈடுபட்டதாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. இந்த குற்றச்சாட்டுகள் சம்பந்தமாக போக்குவரத்து சட்டங்கள் மற்றும் குற்றவியல் நடைமுறைகளின் கீழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில தான் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை கைது செய்யுமாறு அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக போக்குவரத்து மற்றும் தண்டனை கோவை சட்டங்களின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீஸ் பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். அதேபோல இன்னொரு விடயமும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது சொன்னால், அவர் போக்குவரத்து போலீசாரோட முரண்பட்ட போது அங்கு பாவித்த வசனங்கள் இனங்களுக்கு இடையில் முரண்பாடுகளை ஏற்படுத்தத்தக்கதாக அமைந்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பித்திருப்பதாகவும் அது தொடர்பிலும் அவர் மீது வழக்குகள் பதிவு செய்யப்படுவதற்கு சந்தர்ப்பம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அர்ச்சுனாவிற்கு எதிராக 24 25வது வழக்காக இருக்கும். தொடர்ச்சியாக பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கக்கூடிய நபராக, சர்ச்சைகளின் நாயகனாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் திகழ்ந்து வருகிறார். இந்த சம்பவம் தொடர்பில் எவ்வாறான நிலப்பாடுகள் எடுக்கப்படும் என்பது தொடர்பில் எவ்வகையான தண்டனைகள் கிடைக்கும் என்று தெரியவில்லை. அவர் மீதான வழக்குகள் அதிகரித்து செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இது ஒழுங்க போய் என்ன தண்டனையில முடியும் என்று தெரியல. அதேவேளை சுகாதார சேவைக்கு எதிராக முன்வைக்கப்படும் பொய்யான மற்றும் எவ்வித அடிப்படையுமற்ற குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அரச மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் தலைவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்திருக்கிறார். அரச மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் தலைவர் மருத்துவர் மனுஜ் சி வீரசிங்க கடந்த புதன்கிழமை இந்த முறைப்பாட்டை வழங்கியிருக்கிறார். சுகாதார அமைச்சு மற்றும் சுகாதார அமைச்சின் கீழ் இயங்கும் நிறுவனங்கள் மற்றும் அதிகாரிகளை இலக்கு வைத்து ஊடகங்களில் பொய்யான ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருகின்றன என்று அவர் தனது முறைப்பாட்டில் குறிப்பிட்டிருக்கிறார். இவ்வாறான ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் நியாயமான தீர்மானங்கள் எடுப்பதற்கும் அவற்றை செயற்படுத்துவதற்கும் பெரும் இடையூறாக இருக்கின்றன. இலவச சுகாதார சேவையை வீழ்த்தவோ சீர்குலைக்கவோ வேண்டும் என்ற உள்நோக்கத்துடன் இவ்வாறான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றனவா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இந்த விடயம் தொடர்பாக முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என அவர் அந்த முறைப்பாடில் தெரிவிச்சிருக்கிறார். இந்த முறைப்பாடு தொடர்பிலையும் எங்களுடைய யாழ் நாடாளுமன்ற உறுப்பினர் மீது உறுப்பினரும் தொடர்ச்சியாக யாழ் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்தின் மீதும் சாவகச்சேரி வைத்தியசாலை நிர்வாகத்தின் மீதும் குற்றச்சாட்டுகளை முன்வச்சிருந்தவர். இந்த குற்றச்சாட்டுகளுக்கு எதிராகவும் வழக்குகள் அல்லது விசாரணைகளை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archchuna முகம் கொடுப்பாரா என்று தெரியல. ஆனாலும் அந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு முன்வைக்கப்பட்ட மனு தொடர்பில் வந்து கண்டிப்பாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டால், அந்த சம்பவம் தொடர்பில் அந்த முறைப்பாடு தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டால் வைத்தியர் ராமநாதன் archchuna மீதும் இந்த விசாரணைகள் இடம்பெறுவதற்கான சந்தர்ப்பம் இருப்பதாகத்தான் கருதப்படுகிறது. ஆக வழக்குகளின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகிறது. என்ன செய்ய போகிறார் ராமநாதன் archchuna என்றதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நன்றி.